அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வராங்க. அதன்படி தமிழகத்தை பொறுத்தவரை காலை வேளையில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். ஆனால் மாலை அல்லது இரவு நேரங்கள் மழையின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி அளவிற்கு வெயிலின் தாக்கம் விட மழையின் தாக்கம் அதிகமாக பதிவாகும் என அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி மீண்டும் தமிழகத்தில் இரண்டு சுழற்சி உருவாகியுள்ளதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதி கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், கடலூர், அரியலூர், சிவகங்கை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் பொறுத்தவரை காலை முதல் மாலை வரை மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வெயிலின் தாக்கம் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை குறைந்த அளவே காணப்படும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.